Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
வார்த்தை போர் அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரி மக்கள் கிட்ட அது பிரதிபலிக்கும்? இதனால யாருக்கு லாபம் வரும், யாருக்கு நஷ்டம் வரும்?
அண்ணன் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, தற்குறினா வந்து கெட்ட வார்த்தையே இல்லை, அது ரொம்ப சாதாரணமா தமிழ் வார்த்தை தான். எங்க ஊர் பக்கத்துல தற்குறினா முட்டா பயலுக்கு தான் தற்குறின்னு சொல்லுவாங்க. ஆமா, முட்டா பயல சொல்லுவாங்க.
ஆனா அர்த்தம் அதே தானே, தூய தமிழா இருந்தாலும் அர்த்தம் அதான் தானே, அவர் சொல்ற அர்த்தம் தானே.
அதாவது எங்க ஊர் பக்கத்துல எங்க ஊர்கள்ல பேசுற வழக்கமான ஒரு வழக்கு மொழியில தற்குறின்னு சொன்னா முட்டா பையன், எழுத படிக்க தெரியாதவன், ஒரு அளவுக்கு அறிவு இல்லாதவன் தற்குறின்னு சொல்லுவாங்க. இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டு. அவர் நல்ல வார்த்தையும் சொல்றாரு. ஓகே, பொதுவாக வந்து திராவிட அரசியல ஒரு 50 வருஷம் அரசியலை பார்ப்போம். இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய பேச்செல்லாம் சகிக்க முடியாததான் இருக்கும். திமுக வெற்றி கொண்டான்னு ஒருத்தர் பேச்சாளர் பேசுவார். அப்ப மேடையிலே சொல்லுவாங்க, பெண்கள் குழந்தைகள்லாம் கிளம்பிடுங்க. இதை நான் பார்த்திருக்கேன். இது ரெண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் இப்படி கொச்சையாக மற்ற தலைவர்களை விமர்சித்ததெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அது திமுக அதிமுக உண்டு. யாரும் பெரிய தலைவர்கள், நேரடி தலைவர்கள், மாநில தலைவரோ அல்லது ஒரு கட்சியுடைய முக்கியமான தலைவர் நம்பர் 1 அவங்க பேச மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா அவர்களும் கலைஞர் அவர்களுக்கும் பெரிய ஒரு டக்காஃபாரே நடக்கும். எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா கலைஞர் காலத்துலதான் அந்த அரசியல் இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் ஆரம்பித்த காலகட்டம். அப்ப கூட ஜெயலலிதா அவர்கள் மிஸ்டர் கருணாநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாகரிகம் தான், பாராட்டக்கூடிய விஷயம். அதே மாதிரி கலைஞர் அவர்கள் அம்மையார்னு சொல்லுவாங்க. அவங்க மேல கோபம் இருக்கும். சொல்ல போனா கைது பண்ணாங்க, அதிகாலையில கலைஞரை கைது பண்ணி கொண்டு போனாங்க. இப்படி எல்லாம் நடந்தாலும் கூட வார்த்தையில இப்படி இது பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான தற்குறி மாதிரி வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. இது முக்கியமான ஒண்ணு. இரண்டாவது சொன்னாங்க, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, மானங்கட்ட போய் தவழ்ந்து போய் வந்தவர் தானே, அதெல்லாம் உண்மைதானே, அப்படிப்பட்டவர் தானே நீங்க போய் கூட்டணிக்கு நின்றீங்க அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்பாங்கல்ல. உங்களுக்கு வந்து கூவத்தூர் நடந்ததெல்லாம் முன்னாடி தெரியாதா? இந்த கூவத்தூர் நடந்தது பின்னாடியா நடந்துச்சு? உங்க கூட்டணிக்கு முன்னாடியே பின்னாடியா? முன்னாடி. அப்ப தவழ்ந்து போனாரு, பெட்டிங் பண்ணாங்க, எல்லாமே சரிதான், எல்லாமே பண்ணாங்க, டயர்ல போய் விழுந்தாங்க.
கதவை திறந்து கூட வச்சிருந்தாங்க கூட்டணிக்காக, கதவை திறந்து வச்சிருக்கேன் அமித்ஷா சொல்லலையா?
இல்ல இல்ல இல்ல
ஜன்னல் திறந்து வச்சுன்னு சொன்னார். கதவு மட்டும் இல்ல, ஜன்னலையும் திறந்து வச்சிருக்காங்க.
இல்ல, நான் முடிச்சுக்கிறேன்.
சரி,
இப்ப இப்படி வந்து தெரிஞ்சுதானே கூட்டணிக்கு போனாங்க. இது ஒன்று. இவர் சொல்றாரு, நான் பச்சை மயில கையெழுத்து போட்டு இந்த மாதிரி வேலை பார்த்தாரு 10 வருஷம்.
10 வருஷம்.
600 சொச்சம் பச்சை மைக்கு ஏட்டா இருந்தாருல எடப்பாடி, அப்ப யாரு பெரிய ஆளு? இது ஒண்ணு பக்கம். இது ஒரு பக்கம். நான் என்ன பாக்குறேன்னா, அண்ணாமலை பேசுவதை நான் மட்டுமல்ல, பாஜகவை சார்ந்த பலரும் ஏத்துக்கலன்னு வைங்க. தமிழிசையே வந்து மறைமுகமா அந்த கருத்தை சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு கட்சிக்கு மரியாதை கொடுக்கணும், ஒரு கட்சி தலைவருக்கு மரியாதை கொடுக்கணும். தமிழ்நாட்டு அரசியல் என்பது அப்படி கிடையாது.
நியாயமா நாருமையா பேச வேண்டியதுதான், எது எது கருத்து இருக்கணும். ஆனால் இந்த அளவுக்கு பேசுவதற்கு காரணம் என்னங்கிற பார்வையும் ஒரு பார்க்க வேண்டியது. எடப்பாடி வந்து ஏன் அந்த அளவுக்கு இடம் கொடுத்தாரு? ஏன் நான் என்ன கேட்கிறேன், எடப்பாடி ஆட்சி செய்யறாரு, எடப்பாடியா சிஎம் இருக்காரு, அவர் எதிர்கட்சி, என்ன காரணம்? ஏன் நீங்க வந்து சொல்றீங்க? அவர் ஜெயக்குமார் சொல்றாருல, அவருக்கு 39 வயசு, இவருக்கு 70 வயசு, இவர் எம்எல்ஏ இருக்கும் போது அவர் பிறந்திருப்பாரு, அதெல்லாம் சரிதானே. சின்ன பசங்கள்ட்ட எதுக்கு நீங்க வந்து கை கொடுக்குறீங்க? சின்ன பசங்களை எதுக்கு தூண்டுறீங்க? கேட்பாங்கல்ல. நானுமே ஒரு பொது வழியில ஒரு சாமானியனா பேசுறேன். சின்ன பசங்க ஒருத்தன் வந்து கோவமா பேசணும்னா விலகி போற வழக்கம் தான் நம்ம. ஏன்னா அவன் அசிங்கமா பேசிட்டான் நமக்கு தான் அசிங்கம், சின்ன பசங்களுக்கு அசிங்கம் கிடையாது. அதை நீங்க ஒதுங்கி போகணும்ல. நீங்க வந்து பதில் கொடுக்காம இரண்டாம் கட்டத்துல விட்டு பதில் கொடுத்துட்டு போங்க. நீங்க எதுக்கு அண்ணாமலையை வந்து சரிக்கு சமமா வந்து ஃபைட் பண்ணீங்க? இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். இது தேவையில்லாதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா ஒரு முதல்வராக இருந்தவர், ஒரு 45 50 ஆண்டு கால அனுபவம், அதெல்லாம் மறுக்கவே முடியாது. சின்ன ஒரு சிறிய பொறுப்புல இருந்து பெரிய பொறுப்புக்கு வந்த ஒரு சாமானியர், அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபரை இப்படி பேசுற அளவுக்கு இடம் கொடுத்தது யாரு? ஆக்சுவலா பார்த்தா பாஜக யாரை தாக்கி இருக்கணும்? திமுக தாக்கணும். திமுக முதல்வரை பேசட்டும். ஏன் தைரியம் இருந்தா முதல்வர் அந்த வார்த்தையை சொல்லி பேச சொல்லுங்களேன்.
ஒரே நிமிஷம், இதுக்கு பதில் சொல்லுங்க சுருக்கமா.
தமிழகத்துல உண்மையான எதிர்கட்சியாக பத்திரிகை வாயிலாகவும் செயல் ரீதியாகவும் எதிர்ப்பது பாஜக என்பது உலகறிந்த உண்மை.
இந்த மாதிரி வார்த்தைய திமுக தலைவர்களை சொல்லி பேசுவாரா அண்ணாமலை தைரியமாக?
உறுதியாக பேசுவார்.
எங்க பேசுவாரு?
எப்ப பேசுவாரு?
இவர் வந்து வாய் தான் இவருக்கு முதலீடு என்றெல்லாம் கேவலமாக பேசுவார்.
இதை விட அதிகமாக திமுக தரப்பிலிருந்து வார்த்தைகள் வந்திருக்கு.
ஏங்க புறம் புறம், அதாவது தற்குறி, தற்குறிங்கிறது நல்ல வார்த்தைனா
பாரதி அவர்கள் இந்த மாதிரி பேசிட்டாங்க நிறைய. இந்த வார்த்தையை மாதிரி சொல்ல பயப்படுவாரா? இல்ல பயப்பட மாட்டாரா?
இல்ல, நான் அதே கேக்குறேன்,
திமுக பத்தி பேசுவாரா?
அதுல இந்த மாதிரி ஸ்டாலின்
இல்ல பயம் அதெல்லாம் தனி, திமுக பத்தி பேசிடுவாரா?
இதையே கேக்குறேனே.
அவர்கள் இப்படி பேசினார், முதலமைச்சர் இப்படி பேசினார், நிச்சயமாக அண்ணாமலை பேசக்கூடிய ஒரு திராணி உள்ளவர் தான்.
இல்ல அடுத்த கட்ட தலைவர்களை கூட இப்படி பேசுன மாதிரி தெரியலையே சார்.
என்ன திராணி, இங்க பாருங்க.
அடுத்து நிறைய தலைவர்கள் பேசியிருக்காங்க திமுகவுலையும். அந்த தலைவர்களை கூட மரியாதைக்குரிய அப்படின்னு தான் போட்டு பேசியிருக்கிறாரே தவிர இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துனது இல்ல.
இல்ல அவர் என்ன இன்னைக்கும் அந்த மாதிரி பயன்படுத்தி பிறகும் கூட மரியாதைக்குரிய எடப்பாடி தான் பேசுறாரு இன்னைக்கும் பிரஸ் மீட்ல
ஆமா, மரியாதைக்குரிய தற்குறி,
மரியாதைக்குரிய தற்குறி,
சொல்லிட்டு
மரியாதைக்குரிய தற்குறி.
மரியாதைக்குரிய தற்குறிங்கிறார்.
அப்படிங்கிறார். தெற்குயிலையும் மரியாதைக்குரிய தற்கொலை.
ஒரு தற்குறிட்டு இருந்து இந்த வார்த்தையை தான் நமக்கு கிடைக்கும்.
நான் முடிச்சுக்கிறேன், நான் ஏதோ முடிச்சுக்கிறேன்.
இல்ல ஒரே நிமிஷம், இந்த இடத்துல மட்டும் சுருக்கமாக
ரெண்டாவது கதவு திறந்து வச்சிருக்கு.
இல்ல நம்ம அதை அடுத்த தடவை நான் பேசுறேன். கலை அவர்கள்ட்ட இப்ப திமுகவை கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு நம்ம பாஜகவை அண்ணாமலை பத்தி கேட்கிறோம். அதே சமயம் மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தா கூட இந்த வார்த்தையை ஒரு தலைவர் பேசிட முடியுமா?
அந்த ஒரு கட்சி தொண்டர்களுடைய பலம், கட்சியுடைய பலம் இருந்தது. இந்த மாதிரி பேசிட்டு இருந்துட முடியுமா? அப்ப இபிஎஸ் அவர்கள் இவ்வளவு தூரம் பேசுறாங்க அப்படின்னா இபிஎஸ் ஒரு ஆளுமை மிக்க தலைவரா இருக்கிறாரா? அவர்களோட கீழே தொண்டர்களும் கட்சியும் பலமா இருக்குதா?
ஏங்க, அவர் கீழே அந்த கட்சி அப்படி இன்டாக்டா தான் இருக்குது.
ஒரு தலைவரை இப்படி பேசியிருக்கார், பொதுச் செயலாளரை
அது ஜெயலலிதா காலத்துல இருந்த அமைப்பு அப்படியே இன்டாக்டா இருக்குது.
ஒரு சின்ன கருத்தை மட்டும் நான் சொல்லிடுமா?
அதுல ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ஒரு சின்ன கருத்து இதுக்கு அதே கலைக்கு அதே இதுக்குதான்,
பேச முடியுமா? அதுக்கு மட்டும் நான் பதில்
யாராலும்
அதேதான். ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல அவரை பற்றி ஒரு கட்டுரை ஆனந்த விகடன்ல வெளியாச்சு. இன்னமும் அது நீ கூகுள்ல தானே இருக்கும். அந்த கட்டுரை அடிப்படையில முரசொலியிலையும் வந்து வந்துச்சு. ஆட்சியை பற்றி ஒரு ரொம்ப ஒரு கேவலமான விமர்சனம். ஆனா ஆனந்த விகடன் நாகரிகமா தான் விமர்சனம் பண்ணாங்க. அதற்கு அவதூறு வழக்கை ஜெயலலிதா தொடர்ந்தார். அது ரொம்ப ஒரு பெரிய அளவுல போச்சு. அது நீ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க தலைவர் தான் ஜெயலலிதா. அந்த ஆளுமை குறைவு காரணம் என்னன்னா, எடப்பாடி கொடுத்த இடம். அவர் ஆட்சியில தான் பாஜகவை எங்க டாடின்னு சொல்ற அளவுக்கு அவங்க அமைச்சர் இருந்தாங்க. எங்க எல்லாம் டாடி பாத்துக்குவாரு அப்படின்னு. அந்த அளவுக்கு நீங்க அடிமைப்பட்டு கிடக்கணுமா? ஏன் அடிமைன்னு சொன்னாங்க? நாங்க விரும்பியா சொன்னாங்க தமிழக மக்கள். அப்ப அந்த அளவுக்கு ஏன் வந்து இடம் கொடுத்தீங்க? இப்ப அந்த அளவு
மக்கள் அடிமைன்னு சொன்னாங்களா? அதை நீங்க ஒரு
மக்கள் எங்க சொன்னாங்க?
இங்க பாருங்க,
போன நம்ம சொல்லிட முடியாது.
மக்கள் யாரும் சொல்லல.
அடிமைத்தனம்
கட்சிகள் எதிர்கட்சிகள் சொல்லிக்கிட்டாங்களா?
ஆமா,
ஏங்க எதிர்கட்சி சொன்னாங்கன்னா மக்களுடைய அந்த எண்ண ஓட்டத்தை தான் சொன்னாங்கன்ற.
மக்கள் சொல்றாங்களா? இப்ப
எப்படி அது
மக்களா வந்து
எதிர்கட்சிகள் மக்கள்
எப்படி
சொல்லுவாங்க, மக்களா வந்து
எல்லாம் நம்ம
மக்கள் எந்த மக்கள்
சொல்லுவாங்க.
என்ன ஓட்டம்
சொன்னாங்க?
நான் சொல்றேங்க, நான்
சொல்லிட முடியாது. இந்த மாதிரி
அந்த என்ன ஓட்டம் இருந்துச்சுன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்?
சொல்றேங்க, நான் சொல்றேன், நான் சொன்னதா வச்சுக்கோங்க,
அதிமுக சொல்றதை என்ன ஓட்டம்னு எடுத்துக்குவீங்களா?
ஏங்க, நான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேங்க.
நான் சொன்னதா வச்சுக்கோங்க, இல்ல நான் சொன்னதா வச்சுக்கோங்க, முடிச்சுக்கிறேன், நான் சொன்னதா வச்சுக்கோங்க.
என்னை கேள்வி கேட்டாங்கங்க, நான் பேசிடுறேங்க.
அப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் வந்துச்சுல்ல, ஏன் இடம் கொடுத்தீங்க? ஏன் நீங்க வந்து அண்ணா ஆட்சியில் இருக்கும் பொழுது, கூட்டணியில் இருக்கும் பொழுது ஜெயலலிதா அவர்களை பத்தி பேசினாங்களா? அப்பயே அமைதியா இருந்தீங்க. அண்ணன் சொன்னார்ல, அண்ணாதுரையை பேசும்போது என்ன பெரிய கொந்தளிச்சிட்டீங்க?
யார் அமைதியா இருந்தாங்க?
இப்போ நான் சொல்றேன், 1.5 கோடி தொண்டர்கள் சொல்றீங்கல்ல அதிமுக, 1.5 கோடி தொண்டர்கள், 2 கோடியா?
2 கோடி ஆயிடுச்சு.
2 கோடி தொண்டர்கள். இன்னைக்கு வந்து உங்களுடைய மூத்த முன்னோடி இன்னைக்கு பொதுச் செயலாளரை பத்தி இப்படி ஒரு அசிங்கமான வார்த்தை தான் என்னை பொறுத்தவரை, ஒரு கேவலமான வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. என்ன பெரிய அளவுல எதிர்ப்பதை காமிச்சிட்டீங்க? போற போக்கெல்லாம் நீங்க வந்து தப்பிதமாக பேசிவிட்டார், கருப்பு கொடி, இவ்வளவுதானா? இவ்வளவுதான் உங்க விஷயமா?
என்ன செய்யணும்னு நீங்க சொல்ல வரீங்க?
என்ன செய்யணுமா? ஜெயலலிதா இருக்கும்போது அவர்கள் இருக்கும் பொழுது செஞ்சிருந்தால் இந்த தொண்டர்கள் எப்படி எதிர்கொடுத்திருப்பார்கள் நீங்க நினைச்சீங்க? அண்ணாமலை நடமாடி இருக்க முடியுமா தமிழ்நாட்டுல? ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது ஜெயலலிதாவை தற்கூரி என்று அண்ணாமலை சொல்லி இருந்தால் அண்ணாமலை தமிழ்நாட்டில் நடமாடி இருக்க முடியாது. ஆணித்தரமா நான் சொல்றேன்.
ஏங்க, இப்பயும் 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 தமிழகம் முழுக்க அண்ணாமலையோட கொடும்பாவியை எரித்து போராட்டம் பரவலா தமிழ்நாடு முழுக்க நடக்குது.
சரி, அப்ப என்ன எதிர்ப்பு இருக்குன்னு கேக்குறேன்.
சாமானியர் எடப்பாடி, அவங்க சில்வர் ஸ்பூனோட பிறந்தவங்க. ஜெயலலிதா அம்மா சினிமாவில் நடிகையா இருந்து வந்தவங்க.
இல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லையே சார்.
அவர்களுக்கு இருந்த அந்த விஷயங்கள்லாம்
அரசியல் அவங்களுடைய ஆளுமை.
அதுதான் பேசப்படுது.
அந்த மாதிரி எங்க
சில்வர் ஸ்பூன் பாஸ், சில்வர் ஸ்பூன் அடுத்த கட்டம்.
இவருடைய ஆளுமை வேறங்க. இவர் ஒரு சாமானியன், விவசாயி, கீழ்மட்டத்திலிருந்து வந்தவர்.
ஆனா இன்னைக்கு
முதல்வர்,
அதனால அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா,
கட்சியுடைய பொதுச் செயலாளர், 52 ஆண்டு
முன்னாள் முதல்வர்
கரெக்டு கரெக்டு, அது அது அந்த அறிவு அண்ணாமலைக்கு, அதற்கு அந்த அறிவு இல்லாம தான் அந்த வார்த்தையை பயன்படுத்திட்டாரு அண்ணாமலை.
கால கட்சியுடைய பொதுச் செயலாளர், 2 கோடி தொண்டர்கள், சும்மா இல்ல.
அதுக்கான பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன அந்த அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, மான நஷ்ட வழக்கு தொடுத்தாங்களா? இவங்களும் தொடுக்கிறாங்க, கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலையை தமிழ்நாட்டு நடமாட விடாம செய்வாங்க. அண்ணாமலை தமிழ்நாட்டு நடமாட முடியாது, செய்வாங்க. அதிமுக செய்யும், தொண்டர்கள் செய்வாங்க, இன்னைக்கும் செய்வாங்க. சும்மா அவர் வந்து இந்த மாதிரி பேசிட்டுலாம் தப்பிச்சுட்டு போயிட முடியாது. நான் சொல்றேன், இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டு நடமாட முடியாது. அதை விட ஜெயலலிதாவோட பலமான அமைப்பு இப்ப இருக்குது. ஜெயலலிதாவுக்கு எதிராக வெளியே போனாங்க ஆட்கள், எடப்பாடி அவர்களுக்கு எதிராக வெளியேற்றப்பட்டார்கள், யாரும் வெளியே போகல. அவர் பலமிக்க தலைவராக தான் இருக்கிறார் இன்னைக்கு. ஜெயலலிதா எவ்வளவு மோசமா தோத்துருக்காங்க அது எனக்கு தெரியும், அவங்களே தோத்துருக்கிறாங்க. அதனால எடப்பாடி வந்து சர்வசாதாரணமா பாஜக அடிமையா இருந்தார். எனக்கு தெரிஞ்சு யூபிஏ ஆட்சியில காங்கிரஸுக்கு அடிமையா இருந்தது திமுக. மாநில பிரச்சனை எதையுமே எடுக்கல, எல்லாத்தையும் இருங்க நான் பேசிட்டு இருக்கேன், எல்லாத்துக்கும் கூச்சா கூச்சா போட்டதுதான் திமுக.
எடப்பாடி அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன?
மாநில உரிமையை பத்தி ஒரு வாரத்தோட பேசல. இவங்க காவிரி பிரச்சனை ஆணையம் அமைக்க பாஜக தள்ளி போட்டப்ப 22 நாள் முடக்குனாங்க.
சரி சரி, அது பெருசா போயிடும். ஆனா சார், இபிஎஸ் பேசும்போது உங்க ஆட்சியில இல்ல, உங்க ஆட்சியில பாஜகவை சொல்றாரு, உங்க ஆட்சியில மசோதாக்கள் நிறைவேறதுக்கு மட்டும் எங்களுடைய ஆதரவு தேவையா அப்படிங்கிறாரு.
அதை புரியல இவங்களுக்கு எல்லாம், இவங்களுக்கு புரியலையே, புரியாமல பேசிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா
அப்ப அவங்களுடைய என்னென்ன சொல்றாங்களோ அதற்கு ஆதரவு கொடுக்கணுங்கிற மாதிரி அவர் கொடுத்திருக்கிறாருல்ல, அதை ஒப்புதல் வாக்குமூலமா எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல, என்ன சொல்றாரு தெரியுமா? இருங்க, பாஜக என்ன சொல்லுது, சற்று முன் சார் கூட சொன்னாரு, 4.5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது பாஜகவுடைய தயவுனாலதான் சொல்றாங்க. என்ன தயவு? பாஜக பல சட்டத்திட்டங்கள், அதுதான் எடப்பாடி சொல்றாரு, நீங்க நிறைவேற்றுவதற்கு நாங்க கை கொடுத்தோம் உங்களுக்கு, கூட்டணி இருந்ததுனால நாங்க உங்க ராஜ்யசபா உங்க மெஜாரிட்டி கிடையாது.
அது தப்பு தானே சார்? இன்னைக்கு மாநில மக்களுடைய நலன்னு நீங்க வர்றீங்க, நாளைக்கு கூட்டணி தர்மம்னு நேத்து நீங்க சொன்னீங்க பண்ணலாமா?
சரி, அது சரி, கூட்டணி இருந்தப்ப செஞ்சாலும் கூட பல விஷயங்கள் ராஜ்யசபால எதிர்த்து இருக்கிறாங்க. முத்தலாக் தடை சட்டத்தை எதிர்த்து இருக்கிறாங்க, எதிர்த்தாங்க, ராஜ்யசபால எதிர்த்தாங்க,
இங்க இருக்காங்க எதுக்கல கிடையாது.
இல்ல நம்ம டைவர்ட்
அன்வர் ராஜா எதிர்த்தாரு,
பாஜக
இல்ல, அடுத்த
அன்வர் ராஜா எதிர்த்தாரு.
அல்ல அவர் அதான் நான் சொல்றேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஓபிஎஸ் உடைய மகன், ஓபிஎஸ் மகன் ஆதரவா பேசினாரு. எப்படி பேசுறது?
அது வந்து லோக்சபா, நான் பேசுற ராஜ்யசபா.
அதுவும் அதிமுக தானே. எங்க எங்க அதெல்லாம் கிடையாது.
அது அன்னைக்கே கட்சியில இருந்த பிரச்சனைங்க, அது அன்னைக்கு வெடிச்சிருக்குது.
அடுத்த விவாதங்களை நம்ம விவாதிப்போம்.
ஓபிஎஸ் பாஜக கூலி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.